ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12-7-1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் பெரிய கோயில் இரண்டாம் பிராகாரம். இனி நாம் நுழைய இருப்பது ஸ்ரீரங்கநாதனின் இரண்டாம் பிராகாரமாகிய ராஜமகேந்திர சோழனது திருவீதி ஆகும். இந்த வாசலுக்கு நம்பெருமாள் எழுந்தருளினவுடன் நாழிகை என்னவாயிற்று என்று பெருமாளுக்கு ராஜோபசாரமாக சொல்வது ஆதிகாலம் தொட்டு வரும் வழக்கம். அக்காரணத்தினால் முற்காலத்தில் காலம் காட்டும் நாழிகை வட்டில் பொருந்திய வாயில் எனவும் பொருந்தும். இவ்வாயிலின் பெயர் நாழிகை கேட்டான் வாசல் என்று ஆயிற்று. இவ்வாயிலின் முன்புறம் பத்ரன் சுபத்ரன் என்கிற தேவதைகளும் பின்புறம் சங்கநிதி பத்மநிதி என்கிற இருவர்களும் காக்கின்றனர். பிராகாரத்தில் பஞ்சபர்வ உற்சவங்களும் மார்கழி இராப்பத்து முதல் 9 நாட்களிலும் சித்திரை கோடை திருவிழா 6 முதல் 9 வரை 4 நாள்களில் ஸ்ரீரங்கநாதன் ஏகாந்தமான சேவை சாதித்து கொண்டும் வீணை கேட்டுக்கொண்டும் உள்ளே எழுந்தருளுகிறார். பிராகாரத்தின் உள்ளே பெரிதான திருநடை மாளிகைகள். நாழிகேட்டான் வாசலுக்கு உட்புறம் தென்மேற்கே இருப்பு கோயிற் கருவூலம் ஆகும். இதில் பெருமாளுடைய திருவாபரணங்கள், தங்கம் வெள்ளிகளால் ஆகிய பஞ்ச பாத்திரங்கள் மற்றும் விலை உயர்ந்த பொருள்கள் யாவும் இங்கு சேமிக்கப்பட்டுள்ளன.
ரங்க ரங்க ரங்கபதி Ranganatha.
இதற்கு வடக்கில் பெருமாளுக்கு சந்தனம் அரைக்கவும் திருமஞ்சனத்திற்கு வெந்நீர் போடவும் ஆடைகளை உலர்த்தவும் தனித்தனி அறைகள் இருக்கின்றன. இவற்றின் வடக்கே இருப்பது சுக்கிரவார அறை. இந்த அறையில் பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சாத்த வேண்டிய புனுகு எண்ணெய் தயாராகி இருப்பதோடு கஸ்தூரி திருமண் காப்பு சேர்ப்பதும் சந்தனத்துக்கு வாசனை திரவியங்கள் சேர்ப்பதும் முதலியன நடைபெறுகின்றன. இன்னும் சிறிது செல்ல படியேத்தம் சேவை சாதிக்கும் ராஜமகேந்திரன் திருவாசலும், அதற்கடுத்து 17ஆம் நூற்றாண்டில் இங்கு சோழராஜ்ய பாரந்தாங்கிய விஜயரங்க சொக்கநாத நாயக்கர், அவர் பக்கத்தில் திருமலையம்மாளும் அன்னாரது இளவரசு பங்காரு திருமலை அவர் பத்தினியுமாக நால்வரது யானை தந்தத்தாலாகிய திருவுருவங்கள் நிற்பதை காணலாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இவர்கள் கைசிக ஏகாதசி அன்று ஸ்ரீரங்கநாதன் படியேத்த சேவையை ராஜமகேந்திரன் திருவாயிலிலே காண வந்தவர்கள். சற்றே காலம் தாமதித்து வந்தமையால் சேவை முடிந்து போக இனியும் ஒருமுறை செய்யலாமோ என்று வினவினர். கோவில் நிர்வாகிகள் இனி அடுத்த வருஷம்தான் என்பதனை அவர்களுக்கு புரியும் வண்ணம் ஒச்சேடிகி என்று உரைத்தனர். ஆதலின் இங்கு ஸ்ரீரங்கநாதனின் அனைத்து விழாக்களும் அந்தந்த வருடத்தில் அந்தந்த சந்தர்ப்பங்களில் தவிர பிறகு இல்லை என்பது தெளிவாகும். நாயக்க மன்னரும் தேவியும் திகைப்புற்று நின்றனர். இப்போதும் திருவரங்கம் பெரிய கோவிலில் மட்டும் இந்த ஆட்சி முறை நிற்கின்றதைக் காண்கிறோம். இத்திட்டங்களெல்லாம் ராமானுஜர் 12ஆம் நூற்றாண்டில் வகுத்தபடி அப்போதும் தொன்று தொட்டு இன்று வரையும் சிறிதளவாயினும் மாற்றுதற்கு இயலாதவைகளாக இருந்து வருகின்றன. இதனையே சர்வதேச தசாகாலேஷு அவ்யாஹத பராக்கிரமா ராமானுஜாரிய திவ்யாக்ஞா வர்த்ததாம் அபிவர்த்ததாம் என்றும் ஸ்ரீமன் ஸ்ரீரங்கஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய ஸ்ரீமன் ஸ்ரீரங்கஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய என்றும் தினந்தோறும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் முழங்கி வருகின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायाम् उत्तरपत्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.